News 7 தமிழின் கேள்வி நேரத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். விஜயின் தமிழக வெற்றி கழகம் மற்றுமொரு அரசியல் கட்சியா மாற்று அரசியல் கட்சியா என்கிற தலைப்பில் தான் இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். இன்றைய அமர்விலே கருத்தாளர்களாக பங்கேற்றிருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம், அரசியல் விமர்சகர் திரு டாக்டர் ராமசுப்பிரமணியன், அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி, அரசியல் விமர்சகர் திரு டிடிஎஸ் ரவிச்சந்திரன், வீர விக்னேஸ்வரன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளராக வீர விக்னேஸ்வரன் பங்கேற்றிருக்கார். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தமிழ் திரையுலகம் நிறைய அரசியல் ஆளுமைகளை, தலைவர்களை தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறது. அந்த வகையிலே தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இருந்து கொண்டிருக்கிற நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஊழல் மலிந்த பிளவுவாத அரசியல் கலாச்சாரம், ஒற்றுமை நம் முன்னோட்டத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வரும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை, 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடுவதாகவும் அதற்கு அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம், கட்சி நிர்வாகிகளை கட்சி கட்டமைப்பை தயார்படுத்துவோம் இந்த 2 ஆண்டு காலத்தில் என்றெல்லாம் விரிவாக குறிப்பிட்டிருக்கிறார். கொள்கை என்ன என்று அறிவிக்கவில்லை என்றாலும் கூட இதுதான் கொள்கை என்று சொல்கின்ற அளவிற்கு ஒரு முன்னோட்டமாக 3 பக்க அளவிலே தன்னுடைய முதல் அறிக்கையில் தன்னுடைய அரசியல் பயணத்தை, பாதையை அவர் தெளிவுபடுத்தி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த அளவிலே தான் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் மற்றும் ஒரு கட்சியா மாற்று கட்சியா என்கிற நிலையிலே இந்த விவாதத்தை நாம் இந்த புள்ளியிலே தொடங்குகிறோம். திரு தராசு ஷ்யாம், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். எம்ஜிஆர் தொடங்கி இன்றைக்கு விஜய் வரை அரசியல் கட்சியுடைய தொடக்கங்களையும் அரசியல் கட்சிகளையும் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். விஜயனுடைய இந்த தமிழக வெற்றி கழகம் மற்றும் ஒரு அரசியல் கட்சியாக இருக்குமா, மாற்று கட்சியாக வருமா?
அரசியலுக்கு புது வரவு தமிழக வெற்றி கழகம் வெற்றி அடைய உளமாற வாழ்த்துவோம். அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், வெற்றி அடையலாம். இது அடிக்கோடு. பொதுவாக தேர்வுகளிலே MCQ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ். அரசியலில் அது MCA, அதாவது மல்டிபிள் சாய்ஸ் ஆன்சர்ஸ். பல தேர்வுகள் அரசியலிலே இருக்கும். யார் முதலமைச்சர் என்பதிலே 1, 2, 3, 4 என்று பல தேர்வுகள் இருக்கும். அந்த தேர்வில் இந்த முதல் சாய்ஸாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் கேட்கிற அந்த கேள்விக்கான பதில், அதாவது மற்றும் ஒரு கட்சியா மாற்று கட்சியா என்கிற கேள்விக்கான பதில் நமக்கு அப்போதுதான் கிடைக்கும். இன்றைய தேதிக்கு அதை நாம் யூகிக்க முடியாது. பழைய உதாரணங்களை பேசுவது என்பது பொருத்தம் இல்லை என்று தான் நான் கருதுகிறேன். காரணம், அதையெல்லாம் திரு விஜய் அவர்களும் அறிந்து புரிந்து தான் கட்சியை தொடங்கியிருப்பார். எத்தனையோ பேரோட அவர் கன்சல்ட் பண்ணியிருப்பார்.
நம்ம ரவீந்திரன் துரைசாமிகிட்ட கூட கேட்டிருப்பாரு, பலரிடமும் கேட்டிருப்பார். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி துவங்கும் போது பலரும் பலரிடமும் கருத்து கேட்பதும் நம்ம அனுபவத்தின் வாயிலாக சில கருத்துக்களை சொல்வதும் இயற்கை. கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதில் இருக்கிற இடர்பாடுகள் அவருக்கு தெரியும்னு நான் சொல்ல வரேன். அரசியல்னா செலவாகும், அரசியல்னா விரோதம் வரும், அரசியல்னா வந்து சினிமாவில் வந்து நமக்கு பின்னடைவு ஏற்படும், நமது படங்களை திரையிடுவதில் முட்டுக்கட்டை விழும். இது எம்ஜிஆர் சந்திச்சது தான். உழவு சுற்றுவாலிபன் படத்துக்கான முட்டுக்கட்டைகள் எல்லாம் நாங்கள் நேரில் பார்த்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த படப்பெட்டியை சோழவந்தான் ஸ்டேஷனில் இறக்கி மதுரை மீனாட்சி தேட்டருக்கு கொண்டு போனவர்களில் நானும் ஒருவன். ஏன்னா மதுரை மேயர் முத்தண்ணன் வந்து படத்தை வெளியிடவே முடியாது, வெளியிட்டால் நான் சேலை கட்டி கொள்வேன்னு சவால் விடுத்தார். இது அரசியலாக மாறும்போது இந்த கேள்விகள், இந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் இயற்கையாக வரும். அதை தாண்டுகிற ஒரு சாமர்த்தியம் வந்து திரு விஜய் அவர்களுக்கு வேண்டும். எனக்கு அவரை பற்றி சரியாக தெரியாது.
இல்லை, விஜய் இந்த 3 பக்க அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, முன்னோர்களிடமிருந்து பாடம் கற்று எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு.
ஆனால் அவர் தந்தை
அதெல்லாம் நான் வந்து நன்கு பக்குவப்பட்டு வந்திருக்கேன், எண்ணி துணிக கர்மம் என்கிற குரலுக்கு இணங்க நான் துணிந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கார்.
ரெண்டு குரல்கள் குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் சொன்ன எண்ணித்துணுகிய கருமம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ரெண்டுமே நம்ம அனைவருக்குமே பிடித்தமான விஷயம்தான்.
பிறப்போக்கும் எல்லாம்
அதுபோக ஊழலற்ற ஆட்சி, இது எல்லாமே யாராலையும் எதிர்க்க முடியாத அம்சங்கள் தான். முடியுமா என்பதுதான் கேள்வியை தவிர யாருமே இதை எதிர்க்க மாட்டார்கள், வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். விஜய் அவர்களுக்கான திரை கவர்ச்சி, இன்றைய தேதிக்கு உச்ச நட்சத்திரங்களில் அவர் ஒருவர், இதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. ஆனால் தமிழ்நாடு அரசியல் என்று வரும்போது, ஏன்னா அவர் சட்டமன்றம் தான் தனது குறிக்கோள்னு சொல்லிட்டாரு, அதனால மாநில அரசியல் தான். அந்த அறிக்கையிலையும் வந்து மாநில நன்மையை பற்றிய பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆக ஒரு மாநில கட்சி, மீண்டும் ஒரு மாநில கட்சி, ஏற்கனவே இருக்கிற பல மாநில கட்சிகள், தனித்த ஒரு மாநில கட்சி எந்த அளவுக்கு வந்து அரசியல்ல மேலோங்கி செல்ல முடியும் என்பதற்கு விஜய் நம்புவது எதை? தனது சினிமா ஆளுமை, அப்படித்தானே? அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லைல்ல. சினிமா கவர்ச்சி, சினிமா ஆளுமை, சினிமா மூலமாக கிடைத்த புகழ், திரைப்படத்தின் மூலமாக கிடைத்துள்ள ரசிகர்கள், இதுதான் வந்து அவரோட அடித்தளம். ரசிகர்கள் இன்றைக்கு காலையில் கூட என்னோட எங்க இல்லத்தில் பணியாற்றுகிறவர்கள் வந்து விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் கேட்டேன், இல்லை விஜய் கட்சி ஆரம்பிச்சா நாங்கள் விஜய் கட்சியை தான் ஆதரிப்போம், அதற்காக நாங்கள் வந்து எங்கள் கை காசை போட்டு வேணாலும் செலவு பண்ண தயாராக இருக்கிறோம். அப்போ ஒரு ஆன்சர் கிடைக்குது, அரசியலுக்கு இவ்வளவு செலவாகுமே, அந்த செலவு வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியுமா? நீங்கள் சினிமா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் ஆயிடுச்சு, அது நீங்கள் இழந்துடக்கூடாது. இந்த கேள்விகளுக்கான விடை வந்து இதிலிருந்து கிடைக்கிறது. ஆக வந்து ஒரு 25 லட்சம் ரசிகர்கள், 50 லட்சம் ரசிகர்கள், ஆளுக்கு வந்து 5000 10,000 செலவு செய்தால் கூட அரசியலுக்கு தேவையான பணத்தை வந்து அதில் புரட்ட முடியும்னு தான் நான் நம்புறேன். ஏனென்றால் அந்த ரசிகர்களோட உணர்வு அப்படி இருக்கு. ஆனால் வாக்காளர்கள் உணர்வு வந்து எப்போதுமே ஒரு எதிர்ப்பு ஓட்டு, ஒரு ஆதரவு ஓட்டு.
அப்போ எதிர்ப்பு ஓட்டு 2026 யாருக்கு விழும்? எதிர்ப்பு ஓட்டு வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு தான். திமுக எதிர்ப்பு ஓட்டை தான் பிற கட்சிகள் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். இயல்பாக திமுக எதிர்ப்பு ஓட்டு விழக்கூடியது அதிமுக. இப்போது அதற்கு போட்டியாக வந்திருப்பது அண்ணாமலை. திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கியை அவர் சுவீகரிக்க முயற்சிக்கிறார். அப்போ இவர்களோடு விஜய் போட்டி போட வேண்டுமே, அந்த இடத்தை எப்படி தாண்ட போறாரு? ஏன்னா ஒரு கட்சி ஆளுங்கட்சி, மாநிலத்தை ஆளுங்கட்சி, இன்னொரு கட்சி மத்தியிலே ஆளுங்கட்சி. மீண்டும் 2024 அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்கன்னு பல கருத்து கணிப்புகளும் சொல்கின்றன. அந்த இடத்தை எப்படி தாண்ட போறாரு? ED என்கிற ஒரு பயங்கரமான ஈட்டியை எப்படி தாங்க போறாரு? இதெல்லாம் இதுல இருக்கிற கேள்விகள்.
நான் என்ன அடுத்து கேட்கலாம் என்று இருந்த கேள்விக்கு நீங்கள் முன்கூட்டியே பதிலை தெரிவித்து விட்டீர்கள் திரு ஷியாம். இன்னொரு கேள்வி என்னன்னா, நீங்கள் உங்கள் பேச்சிலேயே ஒன்றை குறிப்பிட்டீர்கள். நான் இன்றைக்கு சந்தித்த ஒரு இளைஞர் விஜயோட ரசிகர் என்று குறிப்பிட்டீர்கள். நீங்கள் எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய காலகட்டத்தில் நீங்கள் எம்ஜிஆருடைய ரசிகராக இருந்து படப்பெட்டியை கொண்டு சென்ற ஒருவர் இன்றைக்கு விஜய் கட்சி தொடங்குகிற போது அவருடைய ரசிகரை சந்தித்திருக்கிறீர்கள். ஆக எம்ஜிஆர் அந்த தொடக்கம் போல் விஜய்க்குமான ஒரு தொடக்கம் தொடங்கி இருக்கிறது என்று பார்க்கலாமா?
எம்ஜிஆருக்கு இருந்த அனுகூலம் என்னன்னாங்க, திமுகங்கிற கட்சியில 20 வருஷம் அவரோட பணி, கடைசியா அவர் பொருளாளர், திமுகவின் மிக முக்கிய 3 பதவிகளில் ஒரு பதவி. அப்போ எங்களோட எம்ஜிஆர் மன்றங்கள் எல்லாமே திமுகவோட துணை மன்றம் தான். இன்னும் சொல்ல போனால் திராவிட அரசியலை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டதே எம்ஜிஆர் மன்றங்களில் தான். அதனால ஒரே நாள் இரவில் அனகாபுத்தூர் ராமலிங்கம் இன்று முதல் எல்லா எம்ஜிஆர் மன்றங்களும் அதிமுக கிளைகள் என்று அறிவித்த போது உடனடியாக நாங்கள் எல்லாருமே அதிமுக கிளை ஆயிட்டோம். 72 காலகட்டத்தில் நான் அரசு வேலைக்கு வந்துட்டேன். அதனால எம்ஜிஆர் மன்றம் வந்து அரசியல் கட்சியாகும் போது நான் வந்து அதில் இல்லை. ஆனாலும் அந்த எம்ஜிஆர் அனுதாபம் இருந்துச்சு. அதனால தான் முத்தண்ணா அந்த மாதிரி சொல்லும்போது அவர் எங்கள் குடும்பத்துக்கு வேற வேண்டியவர் இருந்தாலும் வந்து என் கை, நான் ஒரு ஜாவா மோட்டார் சைக்கிள் வச்சுருந்தேங்க. அது ஜாவாங்கிறது அப்புறம் எஸ்டியா மாதிரி இப்படி பல உருவம் எடுத்துருச்சு. அந்த காலத்தில் அதுக்கு ஜாவான்னு பேர். அந்த மோட்டார் சைக்கிள் பின்னாடி படப்பட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு உட்கார்ந்து அந்த அளவுக்கான உழைப்பையும் பொருளையும் செலவு செய்வதற்கு தயாராக இருந்தேன். எங்களை போல பலரும் இருந்தார்கள். விஜய் அவர்களுக்கு இருக்கிறார்கள், அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நான் குறிப்பிட்டதே உதாரணம். கண்டிப்பாக ஒரு 25 லட்சம் பேர் வந்து ஆளுக்கு 10,000மோ 20,000மோ செலவு செய்வதற்கு கண்டிப்பாக தயாராக இருப்பார்கள்.
பேசுவோம் சார் தொடர்ந்து.